நம்மளுடைய வைப் ஸ்டார் Vijay Antony அவர்கள் மியூசிக்கை எப்போ திரும்ப போடுவார், நடிச்சுக்கிட்டே இருக்காரு, திரும்ப அவரை நாங்கள் மியூசிக் டைரக்டராக பார்க்கணும், ஒரு சிங்கராக பார்க்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய ரசிகர்கள் வந்து ரொம்ப ரொம்ப ஆசையாக இருக்காங்க. பட் ஆனால் இப்போ ரீசெண்டாக அவர் சொன்ன விஷயத்தை கேட்டு எல்லாருமே ஷாக் ஆகியிருக்காங்க. ஒரு சத்தியத்திற்காக தான் மியூசிக்கை விட்டுட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதனால் அவர் சொல்லக்குள்ளே என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் முத முதல்ல வேலாயுதம் திரைப்படத்திற்கு தான் மியூசிக் டைரக்டராக ஒரு கோடி சம்பளம் வாங்கினேன். அதுக்கு முன்னாடிலாம் வந்து ரொம்பவே கம்மி தான். வேலாயுதம், வேட்டைக்காரன், வெடி, உத்தமபுத்திரன் போன்ற நாலு பெரிய படங்கள் பண்ணும்போது தான் நான் இண்டஸ்ட்ரியில இருந்து வெளியவே வந்தேன். ஏன் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, வேட்டைக்காரனுக்கு முன்னாடியே என்னை ரொம்ப சின்னதாக எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப சின்னதாக போய்கிட்டு இருக்கு, சில விஷயங்கள் நடக்கலை அப்படின்னு நினச்சி ரெண்டு வருஷம் கழித்து கண்டிப்பாக நான் நடிக்க போயிடுறேன் அப்படின்ற மாதிரி சத்தியம் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் தான் எல்லாமே ஹிட் ஆச்சு. மீன்ஸ் அந்த ச சரியாக எதுவுமே போகலை, வருமானமும் சரியாக இல்லைன்றதுக்காக தான் அவங்க வந்து சரி நான் ரெண்டு வருஷத்தில் வந்து நடிக்க போயிடுறேன்ற மாதிரி ஒரு நபருக்கு சத்தியம் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் அந்த ரெண்டு வருஷத்தில் அந்த சத்தியம் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து இந்த நான்கு பெரிய ஹிட் படங்கள்லாம் கொடுத்து நிறையாவும் சம்பாரிச்சிருக்காரு நம்ம Vijay Antony. பட் ஆனால் அந்த சத்தியத்தை வந்து காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக நடிக்க வந்துட்டேன், அப்படியே மியூசிக்கையும் விட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ரசிகர்கள் மத்தியில் கொஞ்சம் அப்செட்டாக தான் ஆக்கியிருக்கு. சார் சார் ப்ளீஸ், நாங்கள் அந்த வைப் ஆண்டனியை நாங்கள் வந்து பார்க்கணும், ஸோ திரும்பவும் மியூசிக் டைரக்டராக நீங்கள் வாங்க அப்படின்ற மாதிரி தான் எல்லாருடைய வேண்டுகோளாகவும் இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.